கின்னம் குறித்து அடியேன் செவினி என்று கேட்கச் சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாக்கி விட்டது கோடுகுழல். சின்னம் குறிக்க குறிஞ்சிக் கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிச்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே.
பொருள்: அடியேனின் துன்பத்தை தேவரீர் நீக்கும் பொருட்டு அடியேனின் காதில் கேட்குமாறு அந்த நாளில் உபதேசித்து அருளிய இரகசியம் மெய்ஞான மலைமீதுள்ள திருஅருளூரில் அடியேனைச் சுத்த ஞான வெளியாக்கித் தன்வயமாக்கிக் கொண்டது. முற்காலத்தில் ஊதுகொம்பு, புல்லாங்குழல், உடுக்கை போன்ற திருச்சின்னங்கள் ஒலிக்க குறிஞ்சி நிலத்துக்கு உரியவர்களாகிய வேடர்களின் குறிச்சி எனப்படும் ஊருக்குச் சென்று அவர்தம் திருப்புதல்வியாகியாகி வள்ளியம்மையாரை திருமணம் செய்து கொள்ள முயன்றவரே.